வணக்கம். சாமுத்திரிகா லட்சணம் காது. காது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். காது என்றால் கர்ணம்னு பேர். அது காது கவச குண்டலத்தோடு பிறந்ததுனால்தான் அவருக்கு கர்ணன்னு பேர். இதுக்கு பேர் கர்ணம். அதனால் இந்த காது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சாமுத்திரிகா லட்சணம், அங்க லட்சணம் எப்படி சொல்லுதுன்னு இப்போ பார்ப்போம். அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இப்போது நகைகள் பெண்களாக இருந்தால் நிறைய நகைகள் அணியணும்னு ஆசை இருக்கும். காதுகளில் நிறைய தோடு, தொங்கட்டான் என்னென்னமோ போடுவாங்க. அப்படி காதுகள் நல்ல நீளமாக இருந்தாக்கா அவர்களுடைய வாழ்க்கை நல்ல சிறப்பாக இருக்கும். ஆற்றல் மிகுந்தவர்கள், திறமைசாலிகள், அதிக கல்வி, அதிக பேராற்றல், நல்ல செல்வாக்கு, பணம், நல்ல குணம் உடையவர்கள். வளைந்து உள்ளடக்கி உள்ள இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் நடுத்தரை வாழ்வார்கள். அப்பாவிகள், கொத்தடிமைகளாக இருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்கள்ட்ட கடைசி வரலையும் கை கட்டிட்டே வாழ்வாங்க. யாரையும் எதிர்த்து பேச மாட்டாங்க. ஒரு பியூனா சேர்ந்தவங்க கடைசி வரலையும் பியூனாவே வாழ்க்கையை முடிச்சிருவாங்க. கிளர்க்காக சேர்ந்தவங்க கிளர்க்காகவே இருப்பாங்க. ஒரு சின்ன கடை வச்சுருக்கவங்க கடைசி வரலையும் இந்த கடையிலே இருப்பாங்க. பார்த்திங்கன்னா பெரிய முன்னேற்றம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. திருமண வாழ்க்கை சுமாராக இருக்கும். பண வரவு செலவும் சுமாராக தான் இருக்கும். சந்தோஷமும் சுமாராக தான் இருக்கும். அதனால் அவர்கள் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு பரிகாரங்கள் கேட்டுங்க. அதே மாதிரி மிகச்சிறிய காது, இந்த மாதிரி காது உள்ளவர்கள் தவறான சிந்தனைகள் உள்ளவர்கள், ஒட்டு கேட்பாங்க, மற்றவர்களை பற்றி புரணி பேசுவாங்க. அவர்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, மற்றவர்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. அதே மாதிரி கோர்ட்டு, ஜெயில் பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கொள்வாங்க. அவர்களும் மாட்டிக்குவாங்க, கூட இருக்கிறவங்களையும் மாட்டி விட்டுருவாங்க. பழிவாங்கும் குணமும் கெட்ட சிந்தனையும், கெட்ட சிந்தனையினால கெட்ட பாதை. என்ன நினைக்கிறோமோ அதுதானே. நல்லதை நினச்சிங்கன்னா குளிச்சுட்டு காலையில் என்ன செய்யலாம், கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கோயிலுக்கு போகலாம், நல்ல சிந்தனை வரும், இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நல்ல வழி போவீங்க. கெட்ட சிந்தனை வந்து ஒருத்தன் திருடுவான், வழிபறி பண்ணுவான், போலீஸ் ஸ்டேஷன் போவான், ஜெயிலுக்கு போவான். ஆக எல்லாம் நம் கையில் தான் இருக்குது. சிந்தனைகள் மூலமாக நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்குது. இது மாதிரி அபயங்கள் உள்ளவர்கள் கெட்ட சிந்தனைகள், கெட்ட நடத்தைகள், அதன் வழியாக கெட்ட வழிகளில் சென்று இவர்களும் துன்பத்திற்கு ஆளாவார்கள். இவர்கள் கூட இருப்பவர்கள், கணவனாக இருந்தால் மனைவியும் அவங்களுக்கு துன்பத்துக்கு ஆளாவாங்க. ஆமாம், இவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா வீட்டுக்கு வருமானம் இல்லைல்ல, மனைவி ஒரு தவறு செஞ்சால் கணவனை பாதிக்கும் இல்லையா? இப்படி இந்த தவறான சிந்தனை, தவறான நடத்தையினால இந்த குறுகிய காது உள்ளவர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டு அவர்கள் நிம்மதியை இழப்பார்கள். வாழ்க்கை முழுவதும் துயரம், துயரம், கஷ்டம், நஷ்டம், தடங்கள், இப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்வார்கள் என்று அங்கசாஸ்திரம் சொல்கிறது, நான் சொல்லவில்லை. அதனால் இதை பார்த்து தெரிஞ்சுங்க. நிகழ்ச்சி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.